மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திருவள்ளூரில் மதுரையில் நடைபெற இருக்கக்கூடிய 24வது அகில இந்திய மாநாட்டை ஒட்டி இன்றைய தினம் பட்டியல் சாதி பழங்குடி மக்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை முன்னிறுத்தி கருத்தரங்கு என்பது நடைபெற்றது. மாவட்டம் முழுவதிலுமிருந்து 1000க்கும் மேற்பட்ட மக்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதைப்போல் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் வேலையின்மை, விலைவாசி உயர்வு, பொதுத்துறை பாதுகாப்பு, விவசாய நெருக்கடி, விவசாய தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள், இப்படி பல்வேறு கிராமப்புற முன்னேற்றம், இப்படி பல்வேறு தலைப்புகளில் மாநாடு அடுத்த ஒரு மாத காலமும் தொடர்ச்சியாக இத்தகைய கருத்தரங்கள் என்பது நடைபெறும். இதன் மூலமாக மத்திய மாநில அரசுகளுக்கு ஒரு மாற்று கோரிக்கைகளை முன்வைப்பதும், மாற்று கொள்கைகளை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்வதும், இத்தகைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு மத்திய மாநில ஆட்சியாளர்கள் எத்தகைய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக இத்தகைய கருத்தரங்களில் விவாதிக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அகில இந்திய மாநாட்டில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட 1000க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அனைத்து மாநிலங்களிலிருந்தும் மதுரை மாநாட்டுக்கு வர இருக்கிறார்கள். ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் பல லட்சக்கணக்கான மக்கள், உழைப்பாளி மக்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான பேரணி பொதுக்கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. அந்த பொதுக்கூட்டத்தில் கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன், அகில இந்திய தலைவர்கள் தோழர் பிரகாஷ் காரத், பிருந்தா காரத் உட்பட அகில இந்திய தலைவர்கள், மாநில தலைவர்கள் உட்பட கலந்து கொள்ள இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த மாநாடு தமிழகத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை விரிவுபடுத்துவதற்கும் வலுப்படுத்துவதற்குமான ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய மாநாடாக இது அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மும்மொழி கொள்கை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? இப்போ மும்மொழி கொள்கையில் பார்த்தீங்கன்னா பிஜேபி சார்பாக பள்ளி மாணவர்களை அழைத்து அவங்க கட்டாயமாக அவங்க வந்து கையெழுத்திட சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மும்மொழி கொள்கை என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. கட்டாயப்படுத்தி எந்த ஒரு மொழியை திணிப்பதையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கிறது. விருப்பப்பட்டு எத்தனை மொழியை வேணாலும் யார் வேணாலும் கற்றுக்கலாம், வாழ்வாதாரத்தை ஒட்டி, தேவையை ஒட்டி. இப்போ பல்வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள் இங்கே வந்திருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து பிழைப்பு தேடி வந்திருக்காங்க. அவங்க பூரா தமிழ் கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரிசாவிலேருந்து வந்தவங்க, பெங்கால்லேருந்து வந்தவங்க, மகாராஷ்டிரலேருந்து வந்தவங்கெல்லாம் தமிழ் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் வேறு மாநிலங்களுக்கு செல்லுகிற போது இந்தியை கற்றுக்கொள்கிறார்கள், மராட்டியை கற்றுக்கொள்கிறார்கள், மற்ற மொழியை கற்றுக்கிறாங்க. அது வாழ்வாதாரம் தேவையை ஒட்டி தானாக கற்றுக்கொள்வது என்பது வேறு. கட்டாயப்படுத்தி இந்த மொழியை கற்றுக்கொண்டால்தான் நான் நிதியை தருவேன் என்று சொல்வது கடுமையான கண்டனத்துக்குரியது. மாநில மாணவர்கள் மீது தொடுக்கப்படக்கூடிய கடுமையான வன்முறை அது. ஆகவே அதை மத்திய அரசாங்கம் அத்தகைய போக்கை கைவிட வேண்டும். இதை வற்புறுத்தி கையெழுத்து இயக்கம் என்கிற பெயரில் மாணவர்களை விரட்டி விரட்டி கையெழுத்து வாங்கக்கூடிய ஒரு வேலையை அண்ணாமலை போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மீது தமிழ்நாடு அரசாங்கம் தலையிட்டு கட்டாயப்படுத்தி எப்படி மொழியை திணிக்க விரும்புகிறார்களோ அதை போலவே கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்குவது என்கிற நேரடி நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் யாரையும் கட்டாயப்படுத்துவது சட்டவிரோதம். ஆகவே அத்தகைய கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கக்கூடிய பிஜேபியினர் மீது தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.